tamil சினிமா மட்டுமல்லாது telugu, malayalam ஆகிய மொழிகளிலும் sai pallavi முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். சிறந்த கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் நடிகை sai pallavi தனது வாழ்க்கை வரலாறு படத்திற்கு என்ன தலைப்பு வைக்க வேண்டும் என்பது குறித்து சமீபத்தில் பேசியுள்ளார். premam படத்தின் மூலம் கதாநாயகியாக சினிமாவில் அறிமுகமானவர் sai pallavi. தமிழில் தியா எனும் படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன்பின் மாரி இரண்டு படத்தில் நடித்தார். ஆனால் இந்த இரண்டு திரைப்படங்களை விட கார்கி படம் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் கடந்த ஆண்டு amaran படத்தில் நடித்திருந்தார். இப்படம் உலகளவில் முன்னூற்று நாற்பது கோடி வசூல் செய்து பிளாக்பஸ்டர் வெற்றியடைந்தது. அடுத்ததாக பிரம்மாண்டமாக உருவாகி வரும் ramayana படத்தில் சீதா கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கலந்து கொண்ட sai pallavi, என்னுடைய வாழ்க்கை வரலாறு படத்துக்கு டைட்டில் கேட்டால் நான் fifty shades of Pallavi என்றுதான் டைட்டில் வைப்பேன். ஏனென்றால் நான் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு மாதிரி இருப்போம். எனது நண்பர்களிடம் இருக்கும்போது நான் ஒரு மாதிரி இருப்பேன். எனது பெற்றோருடன் இருக்கும்போது வேறு மாதிரி இருப்பேன். அதேபோல் படப்பிடிப்பு தளத்தில் ஒரு மாதிரி இருப்பேன். ஆதலால் fifty shades of Pallavi என்ற டைட்டில் சரியாக இருக்கும் என கூறினார். இவரது இப்பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது.